என்ன சொல்யூஷன் பார்க்குறீங்க நீங்கள் டாக்டர் ரவீந்திரநாத்?
இப்போ இன்றைக்கு வந்து
இதில் இருக்க பிரச்சனையில் இன்னொன்று வந்து இன்னைக்கு இன்னொரு டாக்டர் மரு அரசு மருத்துவ சங்கத்திலிருந்து பேசும்போது சொல்கிறாரு, இப்போ வந்து காப்பீட்டு திட்டங்கள் வரைக்கும் மருத்துவருடைய வேலையாக இருக்குது, எங்களுடைய வேலை பணி கூடுதலாக ஆயிடுச்சு, ஆனால் நாங்கள் எங்களுக்கான இந்த இந்த விஷயங்களை அட்ரஸ் பண்ணுறதுல இருக்கக்கூடிய சிக்கல்களை எதிர்கொள்ளாமல் நாங்கள் எப்படி சொல்யூஷனுக்குள்ளே போக முடியும்னு சில விஷயங்களை வைக்கிறாங்க. அப்படி என்ன சிக்கல்கள் இருக்குது, அதை எங்கே அட்ரஸ் பண்ணணும்? முக்கியமாக இப்போ உடனடியாக ஒரு நிர்வாகமாக சிக்கல், நீங்கள் வந்து உளவியல் சிக்கலை பற்றி நம்ம நிறைய பேசணும், நிர்வாக சிக்கல்னு ஏதாவது இருக்கா, அது சரி பண்ண வேண்டியிருக்கா அப்படின்றது கேட்குறேன்.
இப்போ மரு நிர்வாக சிக்கல் ஏராளமாக இருக்குது. இப்போ அதையும் சரி பண்ண வேண்டிய கடமை தமிழ்நாடு அரசுக்கு இருக்குது. குறிப்பாக வந்து நோயாளிகள் எண்ணிக்கைங்கிறது மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள் போன்ற எண்ணிக்கையில் இல்லை. அது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இந்த மருத்துவ கட்டமைப்பு அதிகமான மருத்துவமனைகளை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ தமிழ்நாடு அரசு பல நடவடிக்கைகள் எடுக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது போதிய அளவுக்கு இல்லைங்கிறது தான். அப்போ இன்றைக்கி வந்து என்னன்னாக்க சார் சொல்ல கூட கலாநிதி சார் சொல்கிற கூட சொன்னார். இப்போ என்னன்னா ஒரு மருத்துவர்னால ஒரு நூறு நோயாளியை பார்க்கின்ற பொழுது அவர் வந்து ஒவ்வொரு நோயாளிக்கும் எவ்வாறு எல்லாத்தையும் விளக்க முடியும்? கீமோதெரபி கொடுத்தா முடி கொட்டி போயிடும், கடுமையான வாந்தி வரும், அதனால பல பாதிப்புகள் இருக்கும், இருந்தாலும் சரி பண்ண முடியும், அதெல்லாம் சரியாயிரும் என்று ஒவ்வொரு நோயாளியும் சொல்லணும்.
ஓகே
அப்போ கீமோதெரபி ஏன் இந்த மருந்தை கொடுக்குறோம், இவர் கொடுக்க முடியும், இதை கொடுக்க முடியாது, இந்த மாதிரி ஒவ்வொரு நோயாளிக்கும் உள்ளதை விளக்கணும். அப்போ நிச்சயமாக மருத்துவனால விளக்க முடியாது அன்னைக்கு உள்ள இன்னைக்கு உள்ள சூழல்ல.
ஓகே
அப்போ அதுக்கு தனி பணியாளர் நியமிக்கணும். பிசிஷியன் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் சொல்லக்கூடிய மருத்துவ உதவியாளர் நியமிக்கலாம்.
ஓகே
அதே போல கவுன்சிலர்ஸ் சொல்லக்கூடிய ஆலோசகர் நியமிக்கலாம். அதே மாதிரி இந்த ஐசியூல எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக மோசமான தீவிரமான உயிருக்கு போராடக்கூடிய நோயாளி இருக்கிறப்ப அந்த உறவினர்களுக்கு வந்து துயரத்தில் இருப்பாங்க. அந்த துயரத்தை போகக்கூடிய வகையில் ஆறுதல் வழங்கக்கூடிய வகையில் அவங்களுக்கு கவுன்சிலர் நியமிக்கணும்.
ம்
அப்ப இது வந்து எல்லா மருத்துவமனையிலும் அவசியம். இப்ப தனியார் மருத்துவமனையில் அப்படிப்பட்ட வசதி இருக்கு. ஆனா அரசியல் அரசு மருத்துவமனையில் அப்படிப்பட்ட பணியிடங்களே இல்லை, அப்படிப்பட்ட பணியிடங்களே உருவாக்கப்படல.
ம் ஓகே கவுன்சிலர்ஸ்க்கு சொல்கிறீங்க.
அப்ப இதெல்லாம் வந்து ஆமா நிச்சயமாக.
ஓகே ம்
அப்ப இது வந்து அதே மாதிரி மே ஐ ஹெல்ப் யூலாம் வைக்கலாம். ஒரு நோயாளி அரசு மருத்துவமனை உள்ளர வந்தாருன்னா அவருக்கு எல்லா விதமான வழிகாட்டுதலும் செய்யக்கூடிய ஒரு மே ஐ ஹெல்ப்னு உதவி செய்யக்கூடிய ஒரு இது வேணும்.
ஓகே
அப்ப அது இல்லாத போக்கெல்லாம் இருக்கு. அப்ப இந்த மாதிரியான கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து அரசு செய்கிற பொழுது நோயாளிகளுக்கும் அல்லது நோயாளியுடைய உறவினர்களுக்கும் மருத்துவர்கள் உள்ள அந்த விரிசல் வந்து போக்க முடியும். சார் சொன்னார் இல்லையா, கண்ணாடி வால் எழுப்பப்பட்டிருக்குன்னு, அதை அதை வந்து தவிர்க்க முடியும். அப்ப இதையெல்லாம் வந்து அரசு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு.
ம் ம்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இன்னைக்கு வந்து மருத்துவமனையில் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கு. நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த பாயிண்ட் தான்.
ம் ம்
அரசு மருத்துவமனையில் மருத்துவ காப்பீடு திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது.
ம் ம்
அரசு மருத்துவமனையில் முற்றிலுமாக அது பரிசோதனையாக இருந்தாலும் சரி, எந்த விதமான சிகிச்சையிலாக இருந்தாலும் சரி, முற்றிலுமாக இலவசமான நிலைமையை கொண்டு வர வேண்டும்.
ஓகே
இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன நிலைமை இருந்துச்சு அந்த நிலைமையை கொண்டு வரணும்.
ம்
இப்போ இந்த மருத்துவ காப்பீடு வந்த பிறகு என்னன்னாக்கா மிகப்பெரிய சிக்கல் அதை உருவாக்குது. மருத்துவர்கள் தேவையில்லாத கூடுதல் வேலையை கொடுக்குது.
ஓகே இப்போ அதெல்லாம் மருத்துவர்கள் பார்க்குறாங்களான்னு தான் கேட்குறேன்.
பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் கூடுதலான வேலை கொடுக்குது.
ஏன்னா இப்போ தனியார் மருத்துவமனைகள் அதுக்கான டெஸ்க் இருக்கும், மற்றவர்கள் தான் பார்க்குறாங்க. இங்கே மருத்துவர்களுக்கு அந்த வேலை இருக்கா?
இப்போ அதுக்கான தனியார் ஊழியர் போட மாட்டேங்கிறாங்க, தனியார் பணியாளர் இல்லை. யார் செய்கிறாங்க? பிஜி ஸ்டூடெண்ட் செய்கிறாங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் அசிஸ்டன்ட் செய்கிறாங்க.
ஓகே, சரி,
அப்போ அவர்கள் வந்து நோயாளிகளை கவனிப்பதற்கான நேரம் வந்து தேவைகள் ஒர்க்குக்கும் இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் ஒர்க்குக்கும் போகுது.
ஓகே ஓகே ஓகே
அப்போ இது வந்து மிகப்பெரிய பாதிப்பு உருவாக்குது. அதில் இந்த மாதிரி பல்வேறு மாற்றங்களை செய்யணும்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ஓகே,
இன்றைக்கு வந்து மாண்புமிகு அமைச்சர் பேச்சுவார்த்தை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நானும் போயிருந்தேன்.
சரி,
எங்களுடைய சங்க சார்பாக ஏராளமான ஆலோசனை வழங்கினோம்.
ஓகே.
அமைச்சர் பொறுமையாக
முக்கியமான டிமாண்ட்ஸ் என்ன? இப்போ பொதுவாக எல்லா சங்கங்களும் சேர்ந்து வைக்கக்கூடிய முக்கியமான டிமாண்ட்ஸ் என்ன?
ஒவ்வொரு மருத்துவமனையிலும் பாதுகாப்பு வசதிகளை மேம்படுத்தணும். சிசிடிவி கேமரா, செக்யூரிட்டி செக்யூரிட்டி வந்து நல்ல ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஃபிட்டாக உள்ளவங்களை போடணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே,
அதே போல பார்த்தீங்கன்னாக்க மருத்துவமனைக்கு வரக்கூடிய
இப்போ இன்றைக்கி நிகழ்வில் பார்க்கும்போது கூட பொதுமக்கள் தான் போய் அவரை பிடிக்கிறாங்க. செக்யூரிட்டிஸ் அந்த பணியில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் தயங்கி நின்னதாக தான் இருக்குது. அதனால தான் இந்த ஃபிட்னஸ் எல்லாம் பற்றி பேசியிருக்கீங்களா இன்னைக்கு?
ஆமாம் நிச்சயமாக. அப்போ இன்றைக்கி காவல்துறையில் உயர் அதிகாரிகள் வந்திருந்தாங்க.
ஓகே
அவங்க வந்து செக்யூரிட்டிக்கும் நாங்கள் ட்ரைனிங் கொடுக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே,
செவிலியர் நல்ல ஆலோசனை சொன்னாங்க. முத முன்னால் வந்து எம்என்ஏ ஃபண்டிலாம் போடுவாங்க. இப்போ அந்த போஸ்டிங்கே எடுத்துட்டாங்க.
சரி சரி,
அப்போ வந்து எம்என்ஏன்னு போடுறப்ப அவர் நல்ல அவரே மருத்துவமனையில் சூழல் புரிஞ்சுக்குவார். பல நேரங்களில் வந்து அந்த அவசர சிகிச்சை பிரிவில் அவங்க தான் மருத்துவர்களுக்கு செவிலியர்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க.
ஓகே ஓகே
இப்போ அந்த போஸ்டிங்கே இல்லை. அப்போ இது போன்ற பிரச்சனைலாம் வந்து நீ சுட்டி காட்டப்பட்டது. அதையெல்லாம் வந்து நாங்கள் சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓகே
சுகாதாரத்துறை செயலாளர் பல வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க.
ஓகே,
அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அப்போ மருத்துவமனை பணியாளர்களுடைய காலி பணியிடங்கள் வந்து சொல்லின்ற பொழுது அதையும் நாங்கள் வந்து உடனடியாக வந்து அந்த பணியிடங்களை பூர்த்தி செய்வ நடவடிக்கை எடுக்கலாம் வாக்குறுதி வழங்கியிருக்காங்க.
சரி,
அந்த வாக்குறுதி நிறைவேற்றணும்.
ஓகே,
அதுக்கடுத்து மிக முக்கியமாக வரக்கூடிய நோயாளிகள் எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவர் இல்லை என்ற இதை சொல்லப்பட்டது. அதையும் அமைச்சர் வந்து அங்கீகரிச்சிருக்காரு.
சரி,
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இருபத்தி ஒண்ணுக்கு முன்னால Chennai ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளோட இன்னைக்கு எண்ணிக்கை வந்து ரெண்டு மடங்கு அதிகரிச்சிருக்கு.
ம்
எல்லா மருத்துவ நோயாளியோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அதுக்கான வெளியில வந்து மருத்துவ செலவு டாக்டர் அமல் சொன்ன மாதிரி அமலான அதிகமானது காரணம், வாங்கு சக்தி குறைந்து போயிட்டது. அப்ப மக்கள் வந்து அரசு மருத்துவரை நம்பி இருக்காங்க.
இல்லை சார், அவங்க இப்போ என்ன அடிப்படையில் இப்போ உங்களை போன்ற சங்கங்கள்லேருந்து சொன்னதில் என்னென்னா, நீங்கள் புதிய கல்லூரிகளையும் புதிய மருத்துவமனைகளையும் அதிகமாக உருவாக்குறீங்க, அதே அளவுக்கு மேன் பவர் இருக்கா? அது மருத்துவர்களோ செவிலியர்களோ அல்லது மற்ற பொறுப்புகளுக்கோ அது அவ்வளோ நியமிக்கப்படுறதில்லன்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அதில் எவ்வளோ தூரம் இருக்குது? அதில் என்ன இம்மீடியட்டாக அட்ரஸ் பண்ண வேண்டிய இடம் என்ன இருக்குது?
நிச்சயமா அதை செய்யணும். மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்துறோம். இன்னைக்கு எல்லா சங்கங்களும் அதை வலியுறுத்தினாங்க. எல்லா செவிலியர் சங்கம் உட்பட எல்லா சங்கங்களும் அதை வலியுறுத்தினாங்க. அமைச்சர் பொறுமையாக கேட்டுக்கொண்டார். கேட்பது மட்டும் போதாது, அதை நிறைவேற்ற தேவையான நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கான நிதியை வந்து அரசு ஒதுக்கணும். அப்போ வந்து நிதி ஒரு பிரச்ச பிரச்சனையா இருக்கு.
ஓகே,
இப்போ இந்தியாவில தான் ஜிடிபியில் ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் தான் இந்திய அரசாங்கம் ஒதுக்குது, அரசுகள் ஒதுக்குறாங்க.
ம், சுகாதாரத்துறைக்கு.
உலகத்தில் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக சுகாதாரத்துறை ஒதுக்கக்கூடிய நாடாக இந்தியா தான் இருக்கு.
சரி, ஓகே
அப்போ அவுட் ஆஃப் பாக்கெட் சார் சொன்ன மாதிரி ஒரு ரூபாய் செலவு செஞ்சால் அதில் அறுபத்தைந்து பைசா வந்து சொந்த பாக்கெட்டில் மக்கள் செலவு செய்கிறாங்க.
ஓகே, ரைட்,
அது மிகப்பெரிய அளவுக்கு மக்களை பாதிக்குது. அப்போ அரசு மருத்துவமனை கட்டமைப்பு வந்து மேம்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. எல்லா வகையிலும் மேம்படுத்தணும்.
சரி, ஓகே.
அப்போ இதையெல்லாம் செய்ய வேண்டும். அதே மாதிரி இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய செலவினங்களோட மே இன்னைக்கு வந்து மேலாண்மையில
இல்லை, இப்போ நீங்கள் பாதுகாப்புன்னு ஒரு விஷயம் சொல்கிறீங்க. மருத்துவமனைகளுக்கு இப்போ காவல்துறை பாதுகாப்பு அப்படின்னா அது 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 எந்த அளவில் இதை தடுத்துரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இப்போ ரெண்டு பேர் போஸ்ட் பண்ணலாம், இல்லை வேற என்ன நடக்கும் அப்படின்னு நான் கேட்குறேன், புரிஞ்சுக்கத்தான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, எல்லா மருத்துவமனையும் இப்போ வந்து போலீஸ் அவுட் போஸ்ட் கேட்டிருக்காங்க, அதே வந்து பரிசீலிக்கிறோம் சொல்லியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் சொல்ல எங்களுடைய சங்கம் திரும்ப திரும்ப சொல்லுவது, இந்த பிரச்சனை வந்து மிக ஆழமான பிரச்சனை, இது ஒரு சமூக பொருளாதார மருத்துவத்துறை பிரச்சனையாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம் சரி, எஸ்.
அதுக்கான தீர்வுகள் அது மட்டும் பறந்துபட்ட ஒரு தீர்வு அவசியம் இருக்குது.
நான் நான் மீண்டும் இன்னொரு விஷயம் வரேன். இதில் சங்கம் உறுப்பினர்களுக்கு என்னெல்லாம் ஆலோசனை சொல்லுது அப்படிங்கிறது ஒன்று பேச வேண்டியிருக்குது, நம்ம அதையும் பேசுவோம். அதாவது நீங்கள் பேஷண்ட்ஸாக வரக்கூடிய நோயாளிகள் என்ன விதமாக இருக்கணும், அல்லது அரசு என்ன செய்யணும், நிர்வாகம் என்ன செய்யணும், சமூகம் எப்படி மாறணும் அப்படிங்கிறதுலேருந்து சமூகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்ல வேண்டி இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பேசுவோம். நான் வர திரு பாலச்சந்தர், இது ஒரு இந்த சிக்கலில் ஒரு நோயாளியாக நான் வரக்கூடிய இருக்குது, நான் எஜுகேட் பண்ணிக்கணும், நான் இதெல்லாம் தயாராகிக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வரணுங்கிறத தாண்டி எனக்கு அந்த நேரத்தில் என்ன இருக்கும், ஏன்னா என்னுடைய பிரச்சனைங்கிறது எப்படியாவது என்னுடைய தாயாரையோ தந்தையோ காப்பாற்றணும், அந்த பதட்டம் அதில் தானே நான் இருப்பேன். அப்போ எனக்கு என்னுடைய பதட்டத்தை தணிக்கக்கூடிய இடத்துல எனக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படணுமா, இல்லை நானே அதையும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் சமாளித்து வரணுங்கிற ஒரு இடத்துக்கு தான் மக்கள் இருக்கணுமா?
வாய்ப்புகள் உருவாக்கப்படணும். ஆனா ஒரு மருத்துவர் வந்து ஏ டு செட் எல்லாமே ஹாஸ்பிட்டல் அவரே செய்யணும்னு சொல்லி எதிர்பார்க்க கூடாது.
இல்லை மருத்துவர் செய்யணும்னு இல்லை, மருத்துவ இப்போ இப்போ நம்ம பேசுறது அரசு மருத்துவமனைகள் லார்ஜ்லி அப்படின்னா அரசு மருத்துவமனைகளில் அவர்கள் அவங்க மருத்துவ பணி தான் செய்ய முடியும், கிளரிக்கல் ஒர்க்கை செய்ய வேண்டிய ஒரு இடம் இருக்குங்கிறார். அதை தாண்டி மற்ற வேலைகள் இப்போ நீங்கள் கவுன்சிலரோ அல்லது இவங்களுக்கு வந்து போதுமான இன்ஃபர்மேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு ஹெல்ப் டெஸ்கோ மற்ற அம்சங்களோ தேவையாக இருக்குல்ல. இப்போ நாம் வந்து ஒரு வெளியூர்லேருந்து இப்போ ராஜீவ்காந்திக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியூர்லேருந்து வரக்கூடிய ஒருத்தருக்கு டாக்டர் சுமன் சொல்கிற மாதிரி இன்றைக்கி மொபைல் வந்துருச்சு, ஆக்சஸ் இருக்குது, விழிப்புணர்வு இருக்குது அப்படின்னாலும் பதட்டத்தில் யார்கிட்ட போகிறது என்ன போகிறதுன்னு தெரியாது.
ஆமா,
இப்போ நமக்கே கூட ஒரு முக்கியமான நள்ளிரவில் பன்னெண்டு மணிக்கு தொலைபேசி அழைப்பு வரும், கூட இருக்க கலீக் சொல்லுவாங்க என்ன செய்யறதுன்னு அடுத்து தெரியலம்பாங்க. கிளாரிட்டி இருக்கக்கூடிய ஆள் தான், அந்த அந்த நேரம் பதட்டம் இருக்கும் இல்லையா? அப்போ அது அந்த மாதிரி வரக்கூடியவங்களை எப்படி அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடியவங்களுக்கு?
ரெண்டு விஷயம் இருக்கு. மே ஹெல்ப் you desk வந்து கண்டிப்பா எல்லாத்துலயும் இருக்கணும், எல்லா ஹாஸ்பிட்டலும் இருக்கணும். அதையும் தவிர ஒரு நோயுடைய தீவிரம் வந்து டாக்டர் வந்து சொல்லி நீங்க கவுன்சிலிங் இருக்காங்க, அவங்களையும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கணும். கவுன்சிலிங்க்கு வந்து ஆட்கள் நியமிக்கப்பட்டிருக்கணும். ஏன்னா மற்ற இடத்துல திரு வீராசாமி எம்பி சொன்ன மாதிரி மற்ற இடங்கள்ல மேல்நாடுகள்ல வந்து அஞ்சு பேர் எட்டு பேர் பார்க்குற இடத்துல இங்க எண்பது பேரை பார்க்குறாங்க. அவங்களுக்கு அஞ்சு